THIRUKKURAL. ஆசிரியர் திருவள்ளுவர். குறள் பால் அறத்துப்பால். குறள் இயல் பாயிரவியல். அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை. குறள் இருபத்து ஒன்பது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயுங் காத்தலரிது. நல்ல உயர்ந்த குணம் என்னும் குன்றின் மேல் ஏறி நிற்கும் பெரியவர் ஒரு நொடி பொழுது கூட, அதாவது ஒரு கணப்பொழுது கூட சினம் கொள்ள மாட்டார் என்பது இதன் பொருள். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயுங் காத்தலரிது. நன்றி.